ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் டிசம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இன்று வெள்ளி. சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் ஆன்மீக மலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. சரி வாங்க, முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம். ஒன்று, கோவில். கோவிலுக்கு இன்னொரு பெயர் என்ன சொல்லலாம்? நான்கு எழுத்து ஆலயம் போட போட்டுடலாமா? ஆலயம். சரி, ஒன்று மேலிருந்து கீழ் ஆள ஆரம்பிக்குது. இதை செய்து கொண்டால் உள்ளொளி பிறக்கும். ரெண்டு வார்த்தை கொடுத்துருக்காங்க, மூணு மூணு எழுத்தில். எதை செய்து கொண்டால் உள்ளொளி பிறக்கும்? ஆ சரி, என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். ஆறு இடமிருந்து வலம் பார்த்துடலாம். பிருந்தாவனத்தில் மாட்டு டேஸை மேய்க்கும் பணியை உற்சாகமாக செய்தான் கண்ணன். மாட்டு மந்தையை மேய்க்கும் பணின்னு போட்டுடலாம். மாட்டு மந்தையை, மந்தை. சரி, ஆ ம இருக்குது. அப்போ இதையும் பார்த்துடலாமா? பத்து இடமிருந்து வலம். முருகன் வள்ளியை மனம் புரிந்து அருள் புரியும் தலம். இது வந்து வள்ளிமலை. ஆனால் இங்கே மூணு எழுத்து தான் கொடுத்துருக்காங்க. திருத்தணியிலேருந்து போகிற மாதிரி ஒரு இடம் அது வள்ளிமலைங்கிறது. திருத்தணி கிடையாது. மூணு எழுத்துலன்னா அது பக்கத்தில் எதை சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். சரிங்க, பதினொன்று மேலிருந்து கீழ். தான் கேட்ட வரத்தால் தன் கணவன் தசரதன் இறந்ததை அறிந்ததும் கைகேயி டேஸ் நிலையை அடைந்தாள். கைகேயி என்ன நிலையை அடைந்தார்கள்? சரிங்க, இதையும் பார்த்துடலாம். இது நிறைய போட முடியும் சோகம் அப்படின்லாம் வந்து. பதிமூன்று இடம் இருந்து வலம் பார்க்கலாம். பாசக்கயிறோடு வரும் எருமை வாகனன். பாசக்கயிறோடு வரும் எருமை வாகனன் வந்து யமன் தான். ஆறு எழுத்தில் போடணும். யம தர்மன் போட்டுடலாமா? யம தர்மன் இங்கே போடலாம். யம தர்மன், த எர் ம என், யம தர்மன். சரி, இங்கே ஏன் இருக்குது. பதினொன்று மேலிருந்து கீழ். தான் கேட்ட வரத்தால் தன் கணவன் தசரதன் இறந்ததை அறிந்ததும் கைகேயி டேஸ் நிலையை அடைந்தாள். ஏன் இருக்குது? கையறு நிலையை அடைந்தாள் போடலாமா? கையறு, கையறுந்தது போன்ற நிலையை அடைந்தாள். அப்போ கைனா பத்து இடமிருந்து வலம். முருகன் வள்ளியை மனம் புரிந்து அருள் புரியும் தலம் கையில் முடியுது. திருத்தணிகை, தணிகை போடலாமா? தணிகை. ஆனால் இது வந்து சரியான இடம் இல்லைன்னு என்னோட கருத்து. ஏன்னா நான் படித்தது வந்து வள்ளிமலையில் தான் வந்து திருமணம் நடந்ததுன்னு படிச்சிருக்கிறேன். ஸோ இங்கே வந்து ப தணிகைன்னு வர மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இது சரியாக இருக்காதுங்கிறது என் கருத்து. சரி, ஆ ம த அப்படின்ட்டு இருக்குது. ஒன்று மேலிருந்து கேள்வி பார்த்துக்கலாம். இதை செய்து கொண்டால் உள்ளொளி பிறக்கும். இது ஆன்ம தேடல், ஆன்மாவுக்குள் தேடுதல், தேடினால் உள்ளொளி பிறக்கும். உங்களை உங்களுக்குள்ளே நீங்கள் தேடுதல். நான் ஆன்ம தேடல் போடுறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது தேட போட த வராதே இல்லையே. ஆன்ம தேடல் வர வாய்ப்பில்லை, த இருக்கிறதுனால ஆன்ம போதனை, ஆன்ம போதனை சரியாக வருமா? இதை செய்து கொண்டால் ஆன்ம போதனை, ஆன்ம போதனை செய்து கொண்டால் உள்ளொளி பிறக்கும் சரியாக வரும்னு நினைக்கிறேன். பொருந்தி வர மாதிரி இருக்குது. வேறு வார்த்தைகள் ஏதாவது போட முடியுமா? ஆன்ம போதனை, ஆன்ம சோதனை, ஆன்ம சோதனை செய்து கொண்டால். ஓகே, நான் சோதனையே போடுறேன். போதனை விட இது கொஞ்சம் பொருத்தமாக இருக்கும்னு தோணுது. ஆன்ம சோதனை செய்து கொண்டால் உள்ளொளி பிறக்கும். சரி, ஆன்ம சோதனை போட்டிருக்காங்க. உங்களுக்கு வேறு பொருத்தமான வார்த்தனை வார்த்தைகள் தெரிஞ்சாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி, ரெண்டு மேலிருந்து கீழ் ய தைன்னு இருக்குது. கண்ணனின் குழந்தை பருவத்தை கண்டு ரசிக்கும் பாக்கியம் பெற்ற தாய் யசோதை. சரி, அப்படியே இங்கே வந்துடலாமா? பனிரெண்டு மேலிருந்து கீழ், சின்ன வார்த்தையாக இருக்குது, அதுலேருந்து போகலாம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று போன்ற அறிவுரைகள் அடங்கிய நூல் டேஸ் வேந்தன். கொன்றை வேந்தன் எல்லாருக்குமே தெரியும். கொன்றை வேந்தன். பதினைந்து இடமிருந்து வலம் ரயில முடியுது. வேதம், வேதத்திற்கு இன்னொரு பெயர் மறை. இங்கே மமன் வருது. பதினான்கு மேலிருந்து கீழ் தலைக்கணம், தலைக்கணத்திற்கு இன்னொரு வார்த்தை என்ன சொல்லலாம்? மமதை சொல்லாமா? மமதை. பதினேழு இடமிருந்து வலம் தைல முடியுது. மக்களினம், மக்களினத்திற்கு தை அப்படின்னு ஒரு வா எழுத்தில் முடியக்கூடிய வார்த்தை என்ன சொல்லலாம்? மண் பதை அப்படின்ட்டு ஒரு வார்த்தை இருக்குது, அதுதான் சொல்ல வராங்களான்னு பார்த்துடலாம். சரிங்க, ப வருதான்னு ப மேலே ஆரம்பிக்குதான்னு பார்க்கலாம். பதினேழு மேலிருந்து கீழ் மேலான்னு பார்த்துடலாம். அண்ணா டேஸ் தீபம் அகில புகழ் பெற்றது. அண்ணாமலை தீபம், மலை. சரியா? பதினெட்டையும் பார்த்துடலாம். மேலிருந்து கீழ். தியாகையரின் ஒரு சகோதரரின் பெயர் டேஸ் பகேசன். இவர் பேர் வந்து பஞ்சாபகேசன். பஞ்சான்னு போட்டுடலாம். பஞ்சா. இவருடைய கதைகள் கேள்விப்பட்டிருப்பீங்க. தியாகையருடைய கதைகள் பார்த்திங்கன்னா அவர் வந்து நிறைய கீர்த்தனைகளை வந்து எழுதிட்டுருப்பார். ராமரை நினச்சிட்டு ச சதா காலமும் வந்து வந்து ஜபிச்சுட்டு இருப்பார் அவர் பெயரை வந்து.
அவருக்கு வந்து ஒரு நாள் வந்து அவரோட வீட்டுக்கு வந்து ஒருத்தர் வராரு. வந்துட்டு இந்த மாதிரி இந்த ஓலைச்சுவடிகள்லாம் வச்சுக்கோங்க, நான் போய் குளிச்சுட்டு வரேன், வந்தவுடனே சாப்பிட்லாம் அப்படிங்கிறார். அவருக்கு ஒரு நல்ல பழக்கம்னா யார் வந்தாலும் வீட்டில் கூப்பிட்டு சாப்பிட வைப்பார். சரின்ட்டு வந்து வாங்கி வச்சிடறாரு ஓலைச்சுவடிகள். குளிக்க போனவர் வரவே இல்லை. இவரும் பயந்து போய் என்ன போனவர் காணுமேட்டு எல்லா இடத்துலையும் தேடிலாம் பார்க்குறாரு, எங்கேயுமே காணலையா. சரி, அந்த ஓலைச்சுவடியை பத்திரமா வச்சுட்டு தூங்கிடுறாரு. அந்த நினைப்பாவே ராத்திரி ராத்திரி கனவுல வந்து அவருக்கு வந்து நாரதர் வராராம். வந்து சொல்கிறாராம், நான் தான் அந்த ஓலைச்சுவடியை உங்ககிட்ட கொடுத்தேன், அதை பிரித்து படித்து பாருங்க அப்படிங்கிறாராம். அந்த ஓலைச்சுவடியை பிரித்து படித்தாச்சுன்னா சங்கீதத்திற்கான இலக்கணங்கள் அவ்வளோ வந்து அதில் எழுதியிருக்குதாம். இது வந்து வேறு எங்கேயுமே கிடைக்காத தகவல்கள். அவ்வளோத்தையும் படித்து அவர் புதுசாக நிறைய கீர்த்தனைகள் எழு எழுதினார் அதிலிருந்து அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி அவர்கிட்ட ஒரு சில நல்ல பழக்கங்கள் என்னென்னா, அவர் எதுவுமே சேர்த்து வச்சுக்க மாட்டாராம் அவருக்கு வேணும்ன்ட்டு. அவருக்கு வந்து சிஷ்யர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க படிக்கும்போது வந்து அவங்க பெற்றோர்கள் வந்து அவருக்கு வந்து இந்த அரிசி பருப்பு இந்த மாதிரி பொருட்களாக கொடுப்பாங்களாம். அதை என்ன பண்ணுவார்னா, அதை சமைச்சு அன்னைக்கே அங்கே இருக்கிற அத்தனை பேருக்கும் சாப்பிட கொடுத்துருவாராம். அந்த சிஷ்யர்கள் அவங்க அவரை பார்க்க வந்தவங்க எல்லாருக்கும் சாப்பிட கொடுத்து அன்னைக்கே காலி பண்ணிடுவார். எதையும் சேர்த்தே வச்சுக்க மாட்டாராம். அவர் சொல்லுவார், எதுவுமே சேர்த்து வச்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்ட்டு. அப்புறம் எதுவுமே அடுத்த நாள் உணவு கூட சேர்த்து வச்சுக்க மாட்டாராம். ஆனாலும் வந்து அவருக்கு வந்து உணவுக்கு கஷ்டப்பட்டதே இல்லையாம். இறைவன் வந்து கொடுத்துட்டே இருப்பாராம். ஒரு நாள் வந்து ச பட்டினியாக இருந்தாராம். ஒரே ஒரு நாள் வந்து சாப்பிட்றதுக்கு உணவு இல்லாமல் ராத்திரி என்ன ஆச்சுன்னா வந்து பசியிலேயே படுத்துட்டாராம். படுத்து தூங்கிட்டு இருக்காராம். திடீர்னு வந்து கதவு தட்டுறாங்களா யாரோ. கதவு தட்டினா திறந்து பார்த்தாச்சுன்னா அங்கே மூணு பேர் இருந்தாங்களாம். ஒரு கணவன் மனைவி, அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து வேலையாள் மாதிரி ஒருத்தர். இந்த மாதிரி இவங்க தங்கிக்கலாமா நாங்கள் அப்படின்னு கே கேட்குறாங்களாம். தங்கிக்கலாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்றாராம். கூப்பிட்ட உடனே சரி, நாங்கள் சாப்பாடுலாம் நாங்களே எடுத்துகிட்டு வந்திருக்கோம், நாங்கள் வந்து உணவு சமைக்கிறோம் அப்படின்னாங்களாம். அவங்களே உணவுப் பொருள் கொண்டு வந்து அவங்களே சமைச்சு எல்லாருக்கும் சாப்பிட அவருக்கு சாப்பிட கொடுத்துட்டு இவங்களும் சாப்பிட்டாங்களாம். ராத்திரி ஃபுல்லாக உட்காந்து சங்கீதம் பற்றி கடவுளை பற்றி பேசிகிட்டே இருந்திருக்காங்க அவர்கிட்ட. விடிய காலையில் வந்து அவங்க வழி அனுப்பலான்ட்டு அவங்க நடந்து போகிறாங்களா முன்னாடி வாசலுக்கு போயிட்டு ஒரு செகண்ட் திரும்பி பார்த்துட்டு முன்னாடி பார்க்குறாரு. அவங்க மூணு பேருமே டக்குன்னு மறைஞ்சிடுறாங்க, ஆளே காணுமா. அவருக்கு அப்படியே வந்து அதிர்ச்சி ஆயிடுது, எப்போ பேசிகிட்டு இருந்தாலும் எதுக்குள்ளே எங்கே போனாங்கன்ட்டு. அப்புறம் தான் அவர் வந்து அவர் தோணுது, அவங்க வந்து ராமர், சீதை, அப்புறம் அனுமர் அவங்க தான் வந்திருக்கிறாங்க அவர் வீட்டுக்கு அப்படின்ட்டு அவர் புரிஞ்சுக்கிறாரு. இந்த மாதிரி உணவு சேர்த்து வைக்கலாம் கூட உணவுக்கு வந்து கஷ்டமே வரலையா அவர் கடைசி வரைக்கும். இதில் அவரை பற்றி நான் படித்த கதைகள். சரி, இங்கே வரலாம். ம பதைன்னு இருக்குது. பதினேழு மக்களினம் மக்களினம் மண்பதை தான் சொல்ல வராங்க. தன்னுன்னு இருக்குது. ஏழு மேலிருந்து கேள். தலையில் சுமக்கும் ஆறு காரணமாக சிவபெருமான் இப்படியும் அழைக்கப்படுகிறார். த என் இருக்குது, தரன் போட்டுக்கலாம் இதை. சிவபெருமான் எப்படி அழைக்கப்படுகிறார் என்றால் தலையில் கங்கை ஆறு சுமைக்கிறார் சுமக்கிறார். அதனால் வந்து கங்காதரன் என்று அழைக்கப்படுகிறார் போட்டுடலாம். கங்காதரன், இது கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த பேரை. எட்டு இடமிருந்து வலம் இங்கே இருக்குது. பிரகாரத்தில் உருண்ட உருண்டபடி நேர்த்தி கடன் செய்வது என்பது தாஸ் பிரதட்சிணம் ஆகும், அங்க பிரதட்சிணம் ஆகும். அங்க போட்டுடுறேன்.
அங்க பிரதட்சணம் ஆகும். சரி, மூன்று மேலிருந்து கீழ். திருமால் குறித்து செய்த தீவிர தவத்தின் காரணமாக டேஸ் புகழ் கொண்டான் துருவன். இப்புன்னு இருக்குது, இப்புகழ். என்ன புகழ்? மங்கா புகழ் கொண்டான் துருவன் போட்டுடலாமா? மங்கா புகழ். ஐந்து இடமிருந்து வலம் இங்கே இருக்குது. டேஸ் பொங்கல் தங்குக மங்களம். இது சொல்லுவாங்கள்ல, பொங்குக பொங்கல் தங்குக மங்களம் அப்படின்ட்டு. பொங்குக பொங்கல். நான்கு மேலிருந்து கீழ். நாரதர் கையில் உள்ள வீணையின் பெயர். இது நமக்கு எல்லாருக்குமே கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள் எல்லாருமே. மகதி. நான்கு இடமிருந்து வலம் மேலே ஆரம்பிக்குது. தேவன் சேர்த்தால் சிவபெருமான். ம இருக்கு தேவன், மகாதேவன் சேர்த்தால் சிவபெருமான். சரி, இங்கே வந்துடலாமா? பன்னிரெண்டு இடமிருந்து வலம் கோல ஆரம்பிக்குது. டேஸ் முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து அஞ்சுக மொழி உமையால் வீற்றிருந்தாள். பாடல் இது. இது வந்து கொண்டை முடி அலங்கரித்து கேள்வி, இந்த பாட்டு கேட்டிருப்பீங்க நீங்கள். கொண்டை. ஒன்பது மேலிருந்து கீழ் டை இருக்குது. ஆறு மலை வாசஸ்தலங்களில் தங்கியிருந்ததால் முருகன் இப்படியும் அழைக்கப்படுகிறான். ஆறு மலை வாசஸ்தலங்களில் டை இருக்குது. அறுபடை வீடுகள் அப்படின்னு சொல்லலாம். படையப்பாவா அழைக்கப்படுகிறான். படையப்பா பால முடிதான் பார்க்கலாம். பத்தொன்பது இடமிருந்து வலம். ஷீரடியில் மிக அதிகமாக உச்சரிக்கப்படும் சொல் இது பாபா. ஷீரடியில் உச்சரிக்கப்படும் சொல் பாபா தான். டை பான்னு இருக்குது. படையப்பா போட்டுடலாம். ஆறு மலை வாசஸ்தலங்களில் தங்கியிருந்ததால் முருகன் இப்படி அழைக்கப்படுகிறான், படையப்பா. பத்தொன்பது மேலிருந்து கீழ் பான்னு ஆரம்பிக்குது. குந்தி மாத்ரியின் கணவன் பாண்டு தான். இவருடைய ஐந்து மகன்கள் தான் பஞ்ச பாண்டவர்கள். இருபத்தி ரெண்டு இடமிருந்து வலம் இன்னில் முடியுது. டேஸ் பெண் இணைப்பு தான் அர்த்தநாரி, ஆண் பெண் இணைப்பு தான் அர்த்தநாரி. சரி, இருபத்தி மூன்று கீழ் இடமிருந்து வலம் சா இருக்குது. காசி அம்மனின் பெயர் சுருக்கம் காசி விசாலாட்சி. அவங்களோட பேரை சுருக்கமாக என்ன சொல்லலாம்? சா இருக்குது, விசாலி சொல்லிடலாமா? விசாலி. இருபது இடமிருந்து வலம் லையில் முடியுது. முருகனுக்கு உள்ளது அவன் பக்தர்களுக்கு அளிப்பது. லையில் முடியுது. முருகனுக்கு இருக்குதான்ப்பா, அவர் பக்தர்களுக்கும் அளிக்கிறாங்களாம். ஒரே வார்த்தை ரெண்டுத்துக்கும் பொருந்தும். என்ன சொல்ல வர்றாரு? சரி, நான் கெஸ் பண்ணிட்டேன். இருங்க, மற்ற கட்டங்களை போட்டு கொண்டு வரலாம். அதை இருபத்தி ஒன்று மேலிருந்து கீழ். தெய்வீக மரம். தெய்வீக மரத்தை என்ன சொல்லுவாங்க? தரு. கற்பக தருன்னு கேள்விப்பட்டிருப்போம்ல, தரு. இப்போ தலைன்னு வந்துருச்சு. இப்போ ஒன்று கெஸ் பண்ணிட்டீங்களா நீங்கள்?
முருகனுக்கு இருப்பது அவர் பக்தர்களுக்கும் கொடுப்பது. அவருக்கும் இருக்குதாம்ப்பா, தலையின்னு வந்துடுச்சு. அவர் பக்தர்களுக்கும் அவர் கொடுப்பாராம். என்ன கொடுப்பாராம்? ஆறுதலை போட்டுடலாமா? ஆறு தலை இருக்கிறது முருகனுக்கு, அவர் ஆறுதலை கொடுக்கிறார் பக்தர்களுக்கு. சரி, பதினாறு மேலிருந்து கீழ் நதி, நதி வந்து இன்னொரு வார்த்தை ஆறு. இருபது மேலிருந்து கீழ் ஆண் ஆரம்பிக்குது. ஆடிக்கு முன்னே ஆணி. அவ்வளவுதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. சரி, நான் வேகமாக கேள்வி பதிலை சொல்கிறேன், சரி பார்த்துக்கலாம். இடமிருந்து வலம் ஒன்று, கோவில் ஆலயம். நான்கு, தேவன் சேர்த்தால் சிவபெருமான் மகா. ஐந்து, டேஸ் பொங்கல் தங்குக மங்களம், பொங்குக பொங்கல் தங்குக மங்களம். ஆறு, பிருந்தாவனத்தில் மாட்டு டேஸை மேய்க்கும் பணியை உற்சாகமாக செய்தான் கண்ணன், மந்தை. அடுத்தது வந்து எட்டு, பிரகாரத்தில் உருண்டபடி நேர்த்தி கடன் செய்வது என்பது டேஸ் பிரஜ பிரதட்சணமாகும், அங்க பிரதட்சணமாகும். அடுத்தது வந்து பத்து, முருகன் வள்ளியை மனம் புரிந்து அருள் புரியும் தலம். இது வந்து தணிகை அப்படின்னு வர மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் வள்ளிமலை தான் வந்து சரின்னு எனக்கு தோணுது. சரி, பனிரெண்டு, டேஸ் முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து அஞ்சுக மொழி உமையால் வீற்றிருந்தாள். இது வந்து கொண்டை. பதிமூன்று, பாச கயிறோடு வரும் எருமை வாகனன் யமதர்மன். பதினைந்து, வேதம், வேதம் வந்து மறை. எங்கே போட்டிருந்தோம்? பதினைந்து மறை. பதினேழு, மக்களினம், மக்களினம் வந்து மண்பதை. பத்தொன்பது, ஷீரடியில் மிக அதிகமாக உச்சரிக்கப்படும் சொல் பாபா. இருபது, முருகனுக்கு உள்ளது அவன் தன் பக்தர்களுக்கு அளிப்பது ஆறுதலை. இருபத்தி ரெண்டு, டேஸ் பெண் இணைப்பு தான் அர்த்தநாரி, ஆண் பெண் இணைப்பு. இருபத்தி மூன்று, காசி அம்மனின் பெயர் சுருக்கம் விஷாலி. மேலிருந்து கீழ் ஒன்று, இதை செய்து கொண்டால் உள்ளொளி பிறக்கும். இது வந்து ஆன்ம சோதனை அப்படின்னு நான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வேறு பொருத்தமாக தெரிஞ்சாலும் வந்து ஏதாவது வார்த்தைகள் தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். இரண்டு, கண்ணனின் குழந்தை பருவத்தை கண்டு ரசிக்கும் பாக்கியம் பெற்ற தாய், இவங்க வந்து யசோதை. அடுத்தது மூன்று, திருமால் குறித்து செய்த தீவிர தவத்தின் காரணமாக டேஸ் புகழ் கொண்டான் துருவன், மங்கா புகழ் கொண்டான் துருவன். அடுத்தது வந்து நான்கு, நாரதரின் கையில் உள்ள வீணையின் பெயர், இது வந்து மகதி. ஏழு, தலையில் சுமக்கும் ஆறு காரணமாக சிவபெருமான் இப்படியும் அழைக்கப்படுகிறார், கங்காதரன். ஒன்பது, ஆறு மலை வாசஸ்தலங்களில் தங்கியிருந்ததால் முருகன் இப்படியும் அழைக்கப்படுகிறான், படையப்பா. பதினொன்று, தான் கேட்ட வரத்தால் தன் கணவன் தசரதன் இறந்ததை அறிந்ததும் கைகை டேஸ் நிலையை அடைந்தால், கையறு நிலையை அடைந்தால். பனிரெண்டு, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று போன்ற அறிவுரைகள் அடங்கிய நூல் டேஸ் வேந்தன், கொன்றை வேந்தன். பதினான்கு, தலைக்கணம், தலைக்கணம் வந்து மமதை.
பதினாறு நதி, இது வந்து ஆறு. பதினேழு அண்ணா டேஸ் தீபம் அகில புகழ் பெற்றது. அண்ணா மலை தீபம் அகில புகழ் பெற்றது. அடுத்தது பதினெட்டு தியாகையரின் ஒரு சகோதரரின் பெயர் டேஸ்பகேசன், பஞ்சாபகேசன். பத்தொன்பது குந்தி மாத்ரியின் கணவன் பாண்டு. அடுத்தது இருபது ஆடிக்கு முன்னே ஆணி. இருபத்தி ஒன்று தெய்வீக மரம் தரு. அவ்வளவுதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. என்று என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கு எழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷனையும் போட்டுருங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.